பள்ளிகொண்டாவை அடுத்த பள்ளிக்குப்பம் கிராமத்தில் கங்கையம்மன் கோவில் திருவிழா நடந்தது. நேற்று இரவு ஆடல் பாடல் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சி நடந்தது. நிகழ்ச்சியை காண சுற்று வட்டார கிராமங்களில் இருந்து பலர் வந்தனர். அதே பகுதியை சேர்ந்த பார்த்தசாரதி, முருகன், லட்சுமணன், கோபி ஆகியோர் ஏற்கனவே நடனமாடிய பாடலை மீண்டும் ஒலிபரப்பி ஆட வேண்டும் என்று விழா குழுவை சேர்ந்த பார்த்திபனிடம் கேட்டுள்ளனர். அதற்கு அவர் தொடர்ந்து ஒரே பாடலை இரண்டு முறை ஒலிபரப்பினால் நேரம் கடந்துவிடும், நீங்கள் கேட்கும் பாடலை மீண்டும் ஒலிபரப்ப முடியாது என்றார். இதனால் ஆத்திரமடைந்த அவர்கள் விழா குழுவினரை கருங்கற்களாலும் கட்டைகளாலும் சரமாரியாக தாக்கினர். அதில் பார்த்திபன் படுகாயமடைந்தார். அங்கிருந்த போலீசார் விரைந்து சென்று மோதலை தடுத்தனர். தகவல் அறிந்ததும் பள்ளிகொண்டா இன்ஸ்பெக்டர் சுப்பிரமணி மற்றும் போலீசார் விரைந்து வந்து கலவரம் நடக்காமல் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இதையடுத்து ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டது. மோதல் குறித்து பார்த்திபன் கொடுத்த புகாரின் பேரில் பார்த்தசாரதி, முருகன், லட்சுமணன், கோபி ஆகிய நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். மேலும் மோதலில் ஈடுபட்ட ஏழு பேரை போலீசார் தேடி வருகின்றனர்.